பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் ஏழு வரை. இரவில் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உன் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உன்னை அணுகாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்திலே ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதங்களை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அவர் மிகவும் மகிழ்ச்சி கொண்டு உங்களுடைய குடும்பங்களில் சமாதானத்தையும் அமைதியும் கொடுத்து தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்காக நானும் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உனக்கு நான் ஒரு பாதுகாப்பை கொடுப்பேன். நீ என்னிடம் திரும்பி வந்தால் உன்னை வேலியடைத்து நான் பாதுகாப்பேன். எனது பாதுகாப்புக்குள் நீர் கடந்து வரும் பொழுது இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலும் நீ தவற முடியாது. சாத்தானுடைய வல்லமைகள் அழிக்கப்படும். சாத்தான் உன்னை தொட முடியாது. எந்த ஒரு தீயோனும் உனக்கு எதிராக வர முடியாது. எப்பேற்பட்ட மக்கள் உனக்கு எதிராக வந்தாலும் உனது வலப்புறத்தில் நின்று நான் உன்னை பாதுகாப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தந்தை இருக்கிறார் என்று. விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம், உங்களை உருவாக்கி மகிழ்ச்சி கொண்ட நம் அன்பு நேசர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் உங்களுக்கு பாதுகாப்பை தருவார். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? மனம் மாறி மனம் திரும்பி நற்கருணை நாதருக்கு முன்பாக, சிலுவை ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் வர வேண்டும். அவ்வாறு நீங்கள் வரக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வான தூதர்கள் உங்களை சூழ்ந்து இருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். இந்த நாளில் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகின்றதாம். நற்கருணை நாதரை உற்று கவனியுங்கள். நற்கருணை நாதரை தேடி வந்த யாருமே வெறும் கையோடு போனது கிடையாது. நற்கருணை நாதரோடு இருந்து ஜெபித்த மக்கள் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் அழிந்து போனதாக சரித்திரம் கிடையாது.
உங்களை அழிப்பதற்காக, உங்களை கொல்வதற்காக, உங்களை அவமானப்படுத்துவதற்காக கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல அவன் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தருவார். அவர் இரத்த கோட்டைக்குள் வைத்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். அந்த கல்வாரி இரத்தம் உங்கள் மீது ஊற்றப்படக்கூடிய வேளையிலே, அந்த கல்வாரி அன்பு உங்கள் மீது பொழியப்படக்கூடிய வேளையிலே, அந்த கல்வாரியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை நீங்கள் நினைத்து வரக்கூடிய வேளையிலே அவர் உங்களை ஒரு நாளும் கைவிடாதபடி பாதுகாத்துக் கொள்வார். நீங்கள் விசுவசிக்கிறீர்களா? இந்த நாளில் நீங்கள் நம்புகிறீர்களா? எனக்காக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார், எனக்காக அடித்து நொறுக்கப்பட்டார், எனக்காக வேதனையுற்ற ஒரு மனிதராக இருந்தார். பாவம் அறியாத அவர் மீது என்னுடைய பாவத்தை நான் சுமத்தி இருக்கின்றேன். எனவே தான் தாறுமாறான வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நான் அழித்துக் கொண்டு இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து ஆண்டவரிடம் வர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவ்வாறு நீங்கள் வரும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை, அஞ்சாதே, நீ அவமானத்திற்கு உள்ளாக்கப்பட மாட்டாய், வெட்கி நாணாதே, இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார். எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான தந்தை நம்மோடு கூட இருக்கின்றார், நம்மோடு பேசுகின்றாரே. அவர் சொல்லுவார், இதுவரை நீ இழிவாக நடத்தப்பட்டு இருக்கின்றாயா? நீ வெட்கி நாணலோடு இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாயா? உன்னை அவமானப்படுத்திய இடத்திலே நான் உன்னை தலை நிமிர்ந்து நடக்க செய்வேன். ஏனென்றால் என்னுடைய பாதுகாப்பும் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்திருக்கும். உனக்காக நான் கொடுத்திருக்கக்கூடிய காவல் தூதர்கள் உனக்கு எதிராக வரக்கூடிய எல்லாவற்றிற்கும் அவர் பக்கத்துணையாயிருந்து போரிடுவார்கள். எனவேதான் ஆண்டவர் எந்த தீங்கிலும் நாம் விழுந்துவிடக் கூடாது என்பதற்காக நம்மோடு கூட இருக்கின்றார். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உன்னை எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாப்பார், அவர் உன் உயிரை காத்திடுவார். அல்லேலூயா. ஆண்டவர் நமது உயிரை காக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். உங்களுடைய உடலை ஆசீர்வதித்த தெய்வம், தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்து ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொடுத்த தெய்வம் உங்களுடைய உயிரை காத்திடுவார். ஒரு வகையான பயம் இருக்கின்றதா? தற்கொலை எண்ணம் இருக்கின்றதா? ஆண்டவரிடம் இந்த நாளில் மன்றாடுங்கள். ஆண்டவரே, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சினை, என்னால் நிம்மதியாக வாழ முடியவில்லையே, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தீமையை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் நிறுத்தி ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை சூழ்ந்திருந்து பாதுகாத்து கொள்ளுவார். எவ்வாறு சூழ்ந்திருந்து பாதுகாப்பார் தெரியுமா? திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தன் மக்களை சுற்றிலும் இருப்பார். ஹல்லேலூயா. எப்போது இருப்பார்? எல்லா நேரங்களிலும் இருப்பார். இப்போதும் இருப்பார், எதிர்காலத்திலும் இருப்பார், வருங்காலத்திலும் இருப்பார். இதுதான் கடவுள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மகா பெரிய ஆசீர்வாதம். எருசலேம் படங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எருசலேம் நகர் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள், அல்லது புனித பயணம் சென்று இருக்கலாம். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருக்கிறதாம். அந்த மலைகள் அந்த எருசலேமை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவர் சொல்லுகின்றார், உன்னை சுற்றிலும் நான் இருந்து பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையில் ஆண்டவர் சொல்லுகிறார், பாருங்கள், உனக்கு பக்க துணையாயிருப்பேன், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி நான் பார்த்துக் கொள்வேன். ஆண்டவராகிய கடவுள் நமக்கு பக்க துணையாய் இருக்கின்றார், நமது அருகில் இருக்கின்றார். நாம் நடந்து செல்லக்கூடிய பாதையில் நாம் அழிந்து போய்விடக் கூடாது, மக்கள் விரிக்கக்கூடிய கண்ணியில் சிக்கிவிடக் கூடாது, தீயோரின் கூடாரத்தில் நாம் அமர்ந்து விடக் கூடாது என்பதற்காக பக்க துணையாய் இருந்து நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவருடைய குரலை கேட்டு இருக்கிறீர்களா? நீங்கள் கேட்கவில்லை என்றால், இதுவரை புரிந்து கொள்ளவில்லை என்றால், இந்த நாளில் நீங்கள் மனம் மாறி அவருக்கு அவருடைய சமூகத்திற்கு முன்பாக வாருங்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவரை நோக்கி மன்றாடுங்கள். அவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பார். இப்பொழுது அவரை நோக்கி சிறிது நேரம் மன்றாடுவோமா? நாம் செபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பேன், ஒரு பாதுகாப்பாய் இருந்து வழி நடத்துவேன், பக்கத்துணையாய் இருப்பேன், எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உங்களை சுமந்து செல்வேன் என்று வாக்கு கொடுத்து எல்லா தீமையிலும் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. வேலை செய்த இடத்தில் ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. படிக்கக்கூடிய இடத்தில் ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. பயணத்தின் போது ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. வாழக்கூடிய இடத்திலே ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. அந்த தேவைகளை நீரே எங்களுக்கு செய்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் தகப்பனே. இதுவரை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை போதும், மனம் மாறி மனம் திரும்பி இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கிறோம் தகப்பனே.
உமது சிலுவையில் வழிந்தோடிய இந்த இரத்தத்தில் ஒரு துளி எங்கள் மீதும் எங்களுடைய குடும்பத்தின் மீதும் ஊற்றப்பட்டு அனைவரும் மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்நாள் முதல் உங்களை பாதுகாப்போடு வழிநடத்துவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.